Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பாம்பன்விளை. இது வந்து ஆசாரிப்பள்ளம் பக்கம். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டில் அமைஞ்ச ஒரு புதிய வீடு, டிடிசிபி அப்ரூவ்டு. இந்த வீடை தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு வடக்கு பார்த்த வீடு. இது உங்களுக்கு வந்து பாம்பன்விளை அந்த ஆசாரிப்பள்ளம் டு பாம்பன்விளை அந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளாடி தெருவில் பக்கம்தான். ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ரெண்டு ஃப்ளோர், உங்களுக்கு மூணு பெட்ரூம் வச்சு வருது. கீழே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பெட்ரூம், மேலே வந்து ஒரு பெட்ரூம் வச்சு வருது. அட்டாச் பாத்ரூம்ஸ். அதில் வந்துட்டு ரெண்டில் வந்துட்டு ஒன்று வந்து உங்களுக்கு வந்துட்டு பெரிய bedroom, master bedroom. So room எல்லாமே வந்து பெரிய சைஸாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து வீட்டை சுற்றி வர்றதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் வந்து எல்லா பெட்ரூம் ப்ளஸ் கிச்சன் எல்லாமே வந்துட்டு நீட்டாட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஹாலில் இருந்து மேலே போகிறது மாதிரி இருக்கும், ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி கிச்சன் எல்லாமே வந்து மாடுலர் கிச்சன் செட்டப்பு தான். அதே மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பேக் சைட்லேயும் வந்துட்டு நம்ம பரிமாறுற மாதிரி ஒரு அஞ்சு ஆறு அடி ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு டிடிசிபிங்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு லோன் வசதியும் வந்துட்டு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்துட்டு ஓனர் வந்துட்டு கொஞ்சம் குயிக் பண்ணி சே குயிக் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ லோன் வசதி கூட உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் அந்த வீட்டை வாங்குறதுக்கு. இது வந்துட்டு கேட்குற ப அவங்க கேட்குறது வந்துட்டு ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க ஓனர். இது டிடிசிபிங்கிறதுனால வந்துட்டு இப்போ நமக்கு வாங்குறதும் ஈஸி தான். ஸோ நீங்கள் இந்த பாம்பன்விளை ஆசாரிப்பள்ளம் சரௌண்டிங்ஸில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா, இது பார்க்கலாம், உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். பிடிச்சிருந்தா கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.